அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி ஆவணி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வளர்பிறை பிரதோஷம் இருக்குதுங்க. இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் நாளைக்கு கூடுதல் சிறப்பாக திருவோணமும் இருக்குது. இந்த திருவோணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேரள மாநிலங்களில் நல்ல விமரிசையாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாக கருதப்பட்டு வருது. இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவிற்கு உரிய நட்சத்திரம். ஏன்னா நட்சத்திரத்திலேயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஒன்று சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, இன்னொன்று மகாவிஷ்ணுக்குரிய திருவோணம். இப்படி மகாவிஷ்ணுவிற்குரிய திருவோண நட்சத்திர நாளில் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய வளர்பிறை பிரதோஷம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் வேண்டும்னு சொல்லி பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பிரதோஷமாகவே கருதப்படுது. ஏன்னா இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தை தான் சொல்லுவோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நான்கு முப்பதுலேருந்து ஆறு. எப்போதுமே இந்த ராகு கால பிரதோஷம் அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. ஏன்னா சாதாரண நாட்கள்லேயே ராகு காலத்தில் சிவபெருமான் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில செய்யும் போது அற்புதமான பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது அதே ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பிரதோஷமா வந்திருக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே வந்து வில்வ இலை வாங்கிட்டு போய் அர்ச்சனைக்கு கொடுப்பது, விபூதி வாங்கிட்டு போய் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். இவை தவிர சந்தனம், திருமஞ்சனம், தேன், பால், இளநீர் இது போன்ற பொருட்களை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறதும் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மேலும் நந்தி பகவானுக்கு மறக்காம அருகம்புல்லும் செவ்வரளி மலையும் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கறது நல்லது. உங்களுக்கு காப்பரிசி செய்ய தெரியும் அப்படின்னா அது கூட நீங்கள் செஞ்சு படைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது போல பிரதோஷ காலத்துல நம்ம சிவபெருமான் கோவிலுக்கு போகும்போது அனைத்து தெய்வங்களும் வந்துட்டு அங்கே வீற்றிருக்கிறதுனால அவர்களுடைய அருட்பார்வையும் நம்ம மீது விழும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை யாருமே தவற விடாதீங்க. இப்போ உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இல்லை, உங்களால் கோவிலுக்கு சென்று வழிபட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வீட்லேயே ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு பெருமாளுக்குரிய அந்த திருவோணமும் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள ரெண்டு பேர்த்தையும் இணைக்கும் விதமாக தான் இந்த மந்திரம் வந்து இருக்க போகுது. அதனால ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ரெண்டு மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது ஞாயிறு பிரதோஷமாக இருக்கிறதுனால பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மந்திரம்ட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஹரி ஓம் நமசிவாய, ஹரி ஓம் நமசிவாய, ஹரி ஓம் நமசிவாய. இதில் ஹரிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுவை குறிக்குது. நமசிவாய சிவமந்திரம், இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். இப்போ ரெண்டுமே சேர்ந்து நமக்கு அருமையாக வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் நாளைக்கு கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சாலும் சரி, வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குதுன்னா மறக்காமல் இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் வாங்கிட்டு போய் சிவபெருமான் கோவிலில் கொடுங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வெட்டி வேருக்கு வந்து உண்டு. இதை நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். மேலும் திருநீர் வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா திருநீர் பிரியர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால நீங்கள் இந்த ரெண்டு பொருளை வாங்கிட்டு போய் கொடுக்கறது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற இந்த கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், தீராத நோய்கள், கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் தவிடு பொடி ஆகிடும். சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளால் நம்முடைய வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், நோய்கள் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எந்த செயல் எடுத்தாலும் அதில் வந்து தடங்கள் வந்துட்டே இருக்கும். மேலும் பணம் வந்து வீண் விரயமாகிட்டே இருக்கும். பத்து ரூபாய் சம்பாதிச்சாங்கன்னா நூறு ரூபாய்க்கு உண்டான செலவு வந்துடும். இது போல் பண வரவில் தடை ஏற்படுறது, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காம இருக்கிறது, அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே தீர்வாக இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரம் வந்து அமையும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் அப்படிங்கிறது கிளாஸில் இருக்கிறது நல்லது. அதாவது கண்ணாடி டம்ளராகவோ இல்லை கண்ணாடி கிண்ணமாவோ இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இதன் மூலமாக நமக்கு கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வரே எடுத்துக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வந்து எக்காரணத்து கொண்டும் பயன்படுத்தாதீங்க. இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க.
அடுத்து இதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் விபூதி வந்து கலந்துக்கோங்க. அதாவது திருநீர் வந்து கொஞ்சம் வந்து கலந்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் சந்தன பொடி வந்து கலந்துக்கோங்க. இப்போ தூய்மையான சந்தன பொடி பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சிச்சு அப்படின்னா அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா சந்தன கட்டை உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது அதை நீங்கள் நல்லா இழைச்சி அதிலிருந்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த வட்ட வட்டமாக இருக்கும் இல்லையா சந்தன வில்லைகள், அதுதான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை கூட ஒன்று வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரில் இந்த திருநீரும் இந்த சந்தனமும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் வந்து நீங்கள் வெட்டி வேர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு இந்த தண்ணீரில் போட்டு வச்சுடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பன்னீர் இருக்குது, அதாவது ரோஸ் வாட்டர் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு மூடி அளவுக்கு அந்த ரோஸ் வாட்டரையும் இதில் வந்துட்டு நீங்கள் ஊற்றி வச்சிடுங்க. இப்போ நீங்கள் சிவபெருமான் முன்னாடி ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு இப்போ இந்த டம்ளரில் தண்ணீர் இந்த பொருட்கள் எல்லாம் கலந்துருக்கிறோம் இல்லையா, இதையெல்லாம் அவர் முன்னாடி வந்து வச்சுட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த வறுமை நிலை வந்து நீங்கணும், பண கஷ்டம் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வாழணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. நல்லா மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா ஹரி நம சிவய அப்படிங்கிற மந்திரத்தை, அதை கூட நீங்கள் வந்துட்டு இந்த சமயத்தில் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லி இந்த தண்ணீருக்கு வந்துட்டு சக்தி உருவேற்றலாம். இந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த தண்ணீரானது ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் அது அப்படியே வந்து பூஜை அறையிலே இருக்கட்டும். நாளை இரவுக்குள்ளே, அதாவது நீங்கள் தூங்குறது வந்து ஒரு பத்து மணி பதினோரு மணின்னு எவ்வளோ நேரம் கழித்து நீங்கள் தூங்குனீங்கனாலும் சரி, அந்த சமயத்தில் இதில் இருக்கிற இந்த தண்ணீரை ஒரு ரெண்டு சொட்டோ மூணு சொட்டோவாவது நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு தெளித்து விடுங்க. கிச்சனில் தொடங்கி டைனிங் ஹால், நிலைவாசல் படி, பூஜை அறை, ஹால், ரெண்டு பெட்ரூம் இருந்துச்சுன்னா ரெண்டு பெட்ரூமு, பாத்ரூமில் கூட நீங்கள் ரெண்டு ரெண்டு சொட்டு வந்து இதைய தெளித்து விட்டுருங்க. குறிப்பாக அந்த மூலை முடுக்குகளில் வந்துட்டு மறக்காமல் தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்துட்டு ஊற்றி விட்டுறலாம். இந்த வெட்டி வேர் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் அப்படியே எடுத்து பத்திரப்படுத்தி வைங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வெயிலில் வந்து உலர்த்தி வச்சுக்கோங்க. பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. எப்போவெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டும் பழக்கம் இருக்கோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் வந்து இந்த பொடியும் சேர்த்து அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டுங்க. இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும்னே சொல்லலாம். ஏன்னா இது வளர்பிறை பிரதோஷம் இல்லையா, அதனால நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் வந்து வளமாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.